டேய் எடு என்ன இதெல்லாம்?
எங்கடா வேலை கட்டுற? டேய் எட்ரா டேய் டேய் டேய்
எடு எடு.
அம்மா இது எங்க வைக்கா?
ஏய்,
எங்க வைக்கிறதா?
எங்க வைக்கிறதுல தங்கச்சி முகம் தெரியாத இப்ப
ஏண்டா எப்படிங்கிறான் பாத்தியா?
மோ எங்கேயா
அருவட்ட பாரு.
துண்ணு போட்டு தோல மாட்டேன், எதிர் விட்டு மோள மாட்டேங்கிறான் பாரு.
மா மோ எவனோ மெஷின் வந்துட்டுக்கிறாம்மா போய்.
டேய் சலாக்கு. டேய்
டேய் கொண்டு போய் வச்சுட்டு அவனுக்காக வச்சிருக்க பொருளை எடுத்துன்னு வா.
புதுசா வந்தானா தலாரி குளிச்சு போச்சாங்க கச்சேரி.
போய் எடுத்துட்டு வா.
அடி பாவி, உன் வார்த்தையை கேட்டு நாடு நகரம் அனைத்தும் எழுதி உழைத்து ஒப்படைத்து என்னிடத்தை தாய் தந்தை போல் விளங்கி ஏன் அண்ணன் அண்ணி அடித்து நாட்டை விட்டு துரத்திய பாவியாகிவிட்டு அடிப்பாய்.
டேய் சாமான் எடுத்துனோடா, போய் சாமான் எடுத்துனோடா. ஓ கட்டியாக்காரனா ஆ ஏன்னா கொடுக்குற? டேய் ஏ மோர்றா போத. எடா பேசுற எடா பேசுற எடா பேசுற ராஸ்கோல்.
போடுமா.
ஆ டேய் எங்க அண்ணனு உங்க அண்ணிக்காரி என்ன நான் கேட்டாடா?
ம்
டேய் ஆ செருப்பு அப்படி கேட்ட
<laughs>
கேட்கலாமா?
கேட்கலாமாடா?
சிறப்புடா டேய், சிறப்பு.
டேய் பூவு ஏடா கேடா டேடா டேடா அக்கேடா கேடா.
கேட்கலாமா? ஏய் இருமா, பேசிட்டு வரலான்னு பார்த்தேன். புடி புரியுதா? வா நீ வா. ஆ ஸ்டைல் பண்ணி எல்லாத்தையும். ஆ நீ புடி. இரு இரு வரேன், முக்கியமானது ஒன்று இருக்குது. இரு இரு தலைக்குது. புடி போலாமா? அம்மா தாயே, ரெண்டு கண்ணு தெரியாதவன் தாயே, தரமம் அம்மா.
அம்மா தாயே, ரெண்டு கண்ணு தெரியாது அம்மா, தருமம் அம்மா.
ஆ ஆத்தா.
ஆகா ஆமா
ஆமா இதா கண்ணாடி போட்டு தாயே பிச்சை போடுங்க அம்மா.
யார் அது மேல துட்டு போடுறாங்களே, யாரு போறது?
தாயே பிச்சை போடுங்கம்மா.
யாரு போறது?
ஒன்றும் இல்லாத கரணே.
ஒண்ணு இல்லாத தாயே
ஆ அப்படியே போவான் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட்.
எல்லாம் யாராலும் டேய் மாட்டி விட்டுருவேன்.
ஆடா
கண்ணாடி கண் தெரியாதுங்கிற.
யார்
ராஸ்கல்.
என்ன
டேய்
டேய் யாரால
என்ன
அம்மா யாரு?
வந்ததும்மா?
ஆ
அம்மா யாரு?
எல்லாம் உன்னால வந்தது.
அம்மா
ஏய் யாரா தவிர போ.
ஏ தேவதைன்னு வாயில சொல்லி விடுவேன். தேவதைன்னு நான்
ராஸ்கோல். வாடா அப்படி.
வைமா வைமா.
எடு எப்படி சொல்.
ஏய் எட்ரா ஏய்
ஏறா ஏறா.
மலரி, நான் யார்?
எட்ரா.
டேய்
ஒரு நாட்டு மன்னனாக விளங்கவன். கரத்திலே செங்கல் பிடித்து
செங்காலு செங்காலு
கேக்குறா கதிய
சிரத்திலே மணி நிறுத்தி இந்நாட்டை அரசாட்சி புரிந்த நாட்டு என் கரத்தால் இந்த திருவோடு நான் எடுப்பதா?
ஏ செங்காலு புடிச்சானா?
எங்கடா செங்கால புடிச்சுக்கின்னு புடிச்சுன்னு ஆட்டின?
ஏனா நோ ஏ பூவரசா நான் பிடிக்க
அம்மாவே ஆட்ட இடம் இல்லைல்ல, நீ எத்தனை செங்கால புடிச்சுக்கின்னு ஆட்டு ஆட்டு ஆட்டிருப்ப, நான் பார்க்கலையா?
கை ஸ்டெப்பை குட்டியா கை ஸ்டெப்பை வையா.
ஓ I know I know.
ஏய் அது வைக்கிறேன். என்னாச்சு?
என்ன
நோ நீ ஏன்னா நான் கிட்ட வந்து நிக்கிற? ஏய் எடு எடுற.
ஒருத்தன் ஓன்மே வாங்குறான் பாரு.
ஏய் எட்ரா
ஏய் ஏறா
எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்.
எட்ரா எட்ரா
முன்னேற்றி பையா உன் கொழுப்பு.
எட்ட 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 எட்டு
ஆ
எட்டு
வாலி சோரி.
நான் பின்னால சொல்லுவேன்.
தங்க. ஏய் நாட்டை கொடுத்தவனுக்கு
டேய் என்னடா உந்து என்ன உந்து ப்ராப்ளம் உந்து?
என்ன பின்ன என்ன? ஓ சும்மா
தங்க நாட்டை கொடுத்தவன் ராஜா, நாட்டை கொடுத்தவன் கரத்தினி.
நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசுறாடா, என்ன பார்த்தா முறுக்குன்னு பேசுற ராஸ்கோல். என்னடா அது இவ்வளவு பெரிய நாட்டு கொடுத்தாங்க? ஐயோ அட பாய் கண்ணு போயிடுச்சுடா, கண்ணு போயிடுச்சுடா.
பாப்பா கலங்கிட்டாளா? பாப்பா கலங்கிட்டாளா? எரும்பால் எண்ணெய் ஊற்றலாமா? சரியா போடும்.
நீக்கிவன நீக்கிவன
நீ நீங்கன்னா நான் விட்டு போறேன், அவசியம் கிடையாது.
ஏமா அவன் வார்த்தை ஐயோ
முடியலப்பா, என்ன முடியல, என்னால முடியல.
முடியலன்னா போய் வா, ஏறி காரிக்கா ஒண்ணு அஜிதாக்குதா போய் வா.
ஏய் தண்ணி ஏறல இருக்குது.
போய் வந்துட்டான். சரி விடு.
தங்க
என் கருப்பு மீது சந்தேகப்படுறாங்களே எல்லாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அவர்களை பின்னால் இருக்கிறது.
ஆமா
கண்டிப்பா
ம்,
என்னால் தாங்க
நான் கவனிச்சு அவங்க தாங்க தாங்க மாட்டாங்க.
நாட்டை கொடுத்தவன், ஏய், நாட்டை கொடுத்தவன் கரங்களில் ஓட்டை கொடுத்து விட்டேன். செங்கோடு பிடித்து ஆட்சி நடத்த வேண்டியவனுடைய கரங்களில் இந்த திருவோடு.
ஏய் எங்க அண்ணன் ஒரு வசனம் பேசுவாரு, எனக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா ரெண்டு கண்ணு போனோம்.
எதிராளியே ரெண்டு கண்ணு.
ஆமா.
<laughs> தங்க,
சோ ம் ஆ நோ நோ
இனி நம் நாட்டில் பிச்சை எடுக்க கூடாது. இவனை நாட்டை விட்டு அனுப்பிவிட்டேன்.
பை பஸ்ரே கண்டிப்பா.
சீக்கிரம் புறப்பட்டு வா. உனக்காக வெந்நீர் வைத்திருக்கிறேன்.
ஆ
அந்த வெந்நீரிலே பன்னீர் கலந்து வைத்திருக்கிறேன்.
போடா, காலு கிலோ பீ இருந்தா போடு.
<laughs> ஏ பால பழமும் உனக்கு வேலை செய்ய அடியாட்களை ஏற்பாடு செய்திருக்கிறேன்.
சீ பையன் பையன் பையன்
ஆ கண்டிப்பாடா.
சீக்கிரம் வாடா என் தங்கம். தங்கம்.
உனக்கு தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை எப்பெல்லாம் படிக்க வச்சு உன்னை எப்பெல்லாம் ஆளாக்கி ஒரு நல்லது கெட்டது எல்லாம் பண்ணா உன் கொழுப்பு கேப்பார் பேச்சு கேட்டுக்கின்னு அடி என்ன அடிச்சு, டேய் நாட்டு அண்ணன்டா நான், என்னடா டேய் நாட்டு மன்னன்டான் சொல்லுவியா? மைத்துனா அடிக்காத மைத்துனா, நான் தாய் அல்லவா, நீ தாய்க்கு அடிக்காத நாயிடுன்றா. தாயனா அன்னிக்கு சமம், அண்ணி யாரு பண்ணின்னு சொல்லலாம் சொல்லாம அதை விடு. உன் பேச்சுக்கு வந்தனா ஒரே ஒரு வார்த்தை தான்ப்பா சொன்ன, மன்னர் ஒழுக அப்படின்னு சொன்னதுக்கு நிக்க வச்சு எப்படி அடிச்சா இப்ப செத்தாடா. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் பாரு, ஒரு லப்பர் பந்தத்து செவுத்துல அடிச்சு பாரு, ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும்.
ம் வசனம்
அதே மாதிரி தானே வாழ்க்கையிலும் சரி. நீ முதல்ல என்ன பண்ண?
ஏய்
இப்ப எப்படியா வந்து
அட பாவி, என்ன ஆச்சு வாயில் போடுங்க.
ஐயோ வாயில போடுங்க. அந்த மாதிரி வந்து வீணு கிடக்குறியா அம்மா?
அடப்பா
நான் அடிச்சு நான் சூத்து மேலே அடிச்சிட்டுனா ஐயோ ஐயோ என்ன பண்ணுவேனம்மா, தூக்குறேன் அம்மா, இருமா. ஐயோ என்னம்மா என் குழந்தைங்க என்ன ஆச்சு தெரியலையா. பீ தூண்டுறேன், செம்ம டென்ஷன் பண்ணு. ஆ நாட்டு விட்டு தெத்திரி ஆப்ரேட்டர் வச்சுக்கோ.
எழுபது வயது வயசாகுது, எப்படி செய்யணும்?
என்ன நான் நல்லா செய்கிறேன், நீ நல்லா செய்ய வேண்டித்தானே. அம்மா அடி
இவனை பார்த்து பாவப்பட்டு அங்கேயே பத்து போட்டிங்கன்னு பார்த்து வச்சு உங்களை கொலை பண்ணிடுவேன், உங்களை கொலை பண்ணிடுவேன், உங்களை கொலை பண்ண.
கொலை மொத்த துறபாடி ஜெயிலுக்கு போனாலும் நம்மளும் ஒன்றும் ஆட்ட முடியாது. அங்கே மொத்தம் நம்மளும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது.
ஏய் அடா சண்டாளா, உரு பண்ணிவிட கம்யூனிட்டி.
நான் உருப்படலாம் கூட பரவாயில்ல, இல்லை டென்ஷன் பண்றானே இல்லையா?
ஏய், நீ உருப்படுவ, அவர் அம்மா உரு போடுவாங்க.
உரு போடுமா
முடியல முடியலப்பா என்னால.
முடியலன்னா சொல்லு, காம்பஸ் வாங்கி போட்டுக்கோ.
செத்துரு.
ஏம்பா இல்ல நான் சாவத்துல உனக்கு என்னப்பா அவ்வளவு சோ
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்று உரைத்திருக்கிறார்கள் ஆன்றோர்களும் சான்றோர்களும்.
நீ உட்காருமா, நான் பார்த்து
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று உரைத்திருக்கிறார்கள். ஐயா, திருவதிலே தாய் தந்த முகத்தை பாராமல் வளர்ந்த பாவினான் அந்த மனைக்குரிய மனதில் ஏற்படக்கூடாது.
அட பாயிண்ட் ஏய் சமானமா இல்லையாப்பா?
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எடுத்து வளர்த்தார்கள் என் அண்ணனும் அண்ணியும். அப்புறமற்ற தெய்வங்கள் அடைத்து நாட்டு விட்டு துரத்திய பாவியாகிவிட்டேன். உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு. மனிதனாக பிறந்தால் என்னை போல் யாரும் வாழாதீர்கள் ஐயா. ஏனென்றால் உங்கள் வார்த்தையை கேட்டு நாட்டை இந்த நகரத்திலிருந்து கரத்திலே திருவள்ளுவத்திருக்கிறேன். ஒரு குடும்பத்தில் தாய் தந்தை பிறகு அந்த குடும்பத்தில் அயராது பாடுபடுவன் முந்தி பிறந்த அண்ணனாகத்தான் இருக்க வேண்டும்.
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
சோ
அப்படிப்பட்ட தெய்வங்களை தாய் தந்தை போல் மதித்தால்தான் நம் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடு வாழ முடியும். இல்லை என்றால் என் நிலைதான் ஏற்படும். இந்த பாவி செய்த தவறையெல்லாம் மன்னித்து இந்த பாவியை வாழ வையுங்கள் ஐயா.
வாய வைக்கிறாங்கடா உன்னை.
உலகத்தின் தூக்கம் கலையாதோ,
களையாதோ
உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை
உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஓ
ஒரு நாள் பொழுதும் உளரா.
பாவி பாவி
ராதோ.
கையை போட்டுறோம்.
மேல் பிறக்க வைத்தார் எங்களை
யாரும் ஒரு ரூபாய் போடக்கூடாது.
கண்ணீரில் பிழைக்க வைத்தான், தரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க
கை கொடு. எங்க அம்மா எங்க அம்மா கையை பிடிச்சா நல்லா இருக்கும்.
ஒல்லியாத்து
வைத்தான், தரைமேல்
ஆமா ஆமா
பிறக்க வைத்தார்.
பிறக்க வைத்தான். அம்மா, கட்டிய மனைவி தொட்டிலில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்
அலைகடல் மேலே அலையாய் எழும்பி உயிரை கொடுப்பவர்
எங்கே?
வெள்ளி நிலாவோ விளக்காயறியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயறி கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவோ விளக்காயறியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் இதுதான்
தொடர்ந்தால் தொடரும். இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
கடலீர் நடுவே பயணங்கள் போனால் பிணி தருபவர் யாரோ?
கடல் நீர் நடுவே பயணம் போன பிணி தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர்
யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார்,
ஒரு நாள் ஒரு நாள் வருவோம். கசா நிக்கிதர் கசா
ஒரு நாள் போவார், ஒரு நாள்
மேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய், கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய், கரை மேல் பிறக்க வைத்தாய்.
யார் அப்பு மட்டும் சொத்து? ஏய் வாடா வாடா.
என்னம்மா கூப்பிட்டியா?
இரு, நான் போறேன். குட்ற குட்ற.
விட விட.
ஐயோ ஐயோ ஐயோ, என் ஜக்காத்தி பேத்துதுங்களே. ஆ துட்டு அசுமா போறீங்க, நவிச்சு போறேன் உங்களை. ஆ சொல்றது காதுல வெயில உங்களுக்கு. ஐயா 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 ஐயா, டேய் வாயில குத்து விடு அப்படியே. சொல்றது காதுல வெயில உனக்கு.
ஏய் தலை பேண்ட் அடிக்கிற உங்க மேல குமுறு டோல் அடிக்கிற மேல அடிச்சு அடிச்சுறாரு போ.
டோல் அடிக்கிற டோல் கீச்சு போடு, மோத்து கீச்சு போடு.
ம் உம்மள உன்னே அடிப்பான், டோல் அடிப்பாங்க ஆளு போ.
நான் வந்தேன்னா ஆ
அவள்தான்.
ஆமா. டேய் இந்த பாரு, இந்த நாட்டுல நீ பிச்சை எடுக்க கூடாது. எங்கட போய் செத்து தொலை, என் முகத்துல வலிக்காத. போடா போடா. ஓ.